வணக்கம் வணக்கம் குறிப்பா மதுரையில ஒரு பரபரப்பான சம்பவங்கள் நடந்தேற இருக்கிறது குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் என்பது இன்று பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக தமிழ்நாட்டில் மாறி உள்ளது குஷ்பு அவர்கள் இன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஆனா அங்க நடந்த சம்பவங்கள் சில சம்பவங்கள் சுடாசியமானதாக இருக்கிறது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது குறிப்பாக கண்ணக நடித்த அந்த நாடக நடிகை வந்து நான் போக மாட்டேன் ஜெயிலுக்கு போக மாட்டேன் அத மாதிரி பரவிருக்காங்க அது ஒரு பேசும் போல மாதிரி இருக்கிறது இந்த கைது குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல கைது குறித்து பார்ப்பதற்கு முன்னாடி அந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு கேலிக்குரிய போராட்டம் அப்படிங்கிறத பார்க்கணும் இத என்ன சொல்றதுன்னா நான் வெறும் விமர்சனமா வைக்கல தயவு செய்து இதை மக்கள் புரிஞ்சுக்கணும் இவர்கள் என்ன அடிப்படையில போராடுறாங்க ஒரு பாதிக்கப்பட்ட பெண் இந்த அரசால் பாதிக்கப்பட்டிருக்கு முதல்ல அது அரசால் பாதிக்கப்பட்டதா அதிகார வர்க்கத்தால் பாதிக்கப்பட்டதா தனிப்பட்ட நபரால் பாதிக்கப்பட்டதான்னு வகைப்படுத்துவாங்க ஒரு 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 குற்றத்தை நம்ம இப்படி தான் பார்க்கணும் உள்நோக்கம் என்ன அப்படின்னு நடந்திருப்பது ஒரு ஒரு தப்பான நபரின் அயோக்கியத்தனமான அநாகரிகமான இந்த ஆணாதிக்க பொது புத்தியின் வெளிப்பாடாக நடந்த விஷயம் இந்த விஷயங்களை பெண்கள் பெண்களை இப்படி போக பொருளாக உடமையாக நுகர்பொருளாக பார்க்கின்ற மேல்சாவடி எடுத்து தான் நம்மளாக குரல் கொடுக்குறோம் தனி மனிதர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்தின் பொது புத்தி பெண்களிடம் எப்படி இருக்கு அவன் என்ன என்ன சொல்லி மிரட்டியிருக்கான் உடம்ப நான் மத்தவங்கிட்ட காமிச்சிருவேன் நீ இவங்க கூட இருந்தத உங்க அப்பா கிட்ட சொல்லி தந்துருவேன் உன் கிட்ட சொல்லி தந்துருவேன் காலேஜ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லி தந்துருவேங்கிறான் அப்ப பிரச்சனைங்க என்னவா இருக்கு பிரச்சனைங்கிறது இந்த சமூகத்தில் நிலவுகின்ற பெண்ணை பற்றிய பார்வை இதைத்தான் பெரியார் வந்து மாத்தணும்ன்னாரு ஆம்பளைக்கு ஒரு மாதிரியும் பொம்பளைக்கு ஒரு மாதிரியும் செக்ஸை வச்சிருக்கீங்க லவ்வை வச்சிருக்கீங்க கல்யாணத்தை வச்சிருக்கீங்க ஆண் பெண் ஒழுக்குங்கிறது ஆம்பளைக்கு ஒரு மாதிரி இருக்கு பொம்பளைக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு இதை பயன்படுத்திக்கிட்டு தான் சில காமாந்தரர்கள் பொறுக்கிகள் என்ன வார்த்தை வேணாலும் பயன்படுத்தலாம் இந்த பெண்களை இப்படி இழிவுபடுத்துறவங்கள நம்ம என்ன வார்த்தை வேணாலும் பயன்படுத்தலாம் அவங்களுக்கு வந்து இது இந்த ஆண் பெண் ஏற்றத்தாழ்வான இந்த சமுதாயத்தில் பெண் என்பவள் நம்ம மிரட்டிக்கலாம் மிரட்டி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் ஏன்னா அவளுக்கு கற்பு இருக்கு ஒழுக்கம் இருக்கு இதை காட்டி அவளை இவன் தப்பு செஞ்சுக்கலாம் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவமானப்படுத்தலாம் இதுல இருந்து இந்த பிரச்சனை அணுகணும் இது பொதுவாக நம்ம வைக்கின்ற பார்வை இந்த சமூகத்தில் ஆண் பெண் சமத்துவம் வேணும் தான் பெரியார் பார்வை ஈரோட்டு பார்வைலாம் நம்ம சொல்றது அதெல்லாம் அவங்களுக்கு புரியல இந்த இந்த சம்பவத்தை மாதிரி விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் சரி இப்போ இவங்க பாஜக வைக்கிற குற்றச்சாட்டு என்ன இதுக்கு திராவிட கட்சி திராவிட மாடல் காரணங்கிறாங்க திராவிட மாடலுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா இப்படி ஒரு சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்திருக்கு அந்த குற்றவாளி அது குற்றம் சாட்டப்பட்டவர் யாருன்னு அந்த பெண் சொன்னதின் அடிப்படையில் உடனே அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஐந்து பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இது எல்லாமே நடந்த உண்மை இதற்கு மீது இவங்க அரசின் மீது என்ன கே கேட்கணும் இல்லைங்க எங்களுக்கு வந்து இவர் குற்றவாளி இல்லைன்னு டவுட்டா இருக்கு இவர் தான் குற்றவாளி அவரை நீங்க காப்பாத்துறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை நோக்கி நம்ம நகரலாம் எதுவுமே இல்லாம ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கங்க அது வந்து உண்மையிலே வருத்தத்தக்கது கண்டிக்கத்தக்கது நடக்கக்கூடாதது என்ன சொல்ல வரீங்க மணிப்பூர்ல நடந்துச்சு போலீஸே கொண்டு வந்து பெண்களை வந்து கலவரக்காரர்களும் விட்டாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு விமர்சனம் குற்றச்சாட்டு வந்தது இல்லையா இங்க யாரு வந்து அந்த பெண்ணிடம் வந்து நடந்தது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆண் பெண் நட்பு பேசிக்கிட்டு இருந்தாங்க இன்னொருத்த வந்து வழக்கமா அந்த கலாச்சார காவலர்கள் இந்த பண்பாட்டு காவலர்கள் இன்னும் சரியா சொல்லணும் பூமர்கள் இந்த இந்த பொது புத்தியில் உருவான கலாச்சார காவலர்கள் வந்து அந்த பெண்ணை மிஸ்யூஸ் பண்ணிருக்கான் அவனை அரஸ்ட் பண்ணியாச்சு அடுத்து என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க அவனை தப்பிக்க விட அவன் தப்பிச்சு போயிட்டானா அவனை யாரும் இந்த இந்த கவர்மெண்ட் சார்பா வேற யாரும் வாதாடுறாங்களா அவன் நல்ல நல்லவண்ணு அப்ப இப்ப இந்த போராட்டம் நோக்கம் என்ன ஒரு பெண் பாதுகாப்பு அது நீங்க என்ன பண்றீங்க கண்ணகிக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறீங்க அதுக்காக கண்ணகி வேட விட்டே ஒரு பெண்ணை நீங்க போராட்டம் நடத்துனீங்க அப்போ வந்து கைது செய்யறாங்க கைதுன்னா இது வந்து ஒரு பெரிய இந்த விஷயம் கிடையாது இதெல்லாம் ஒரு போராட்டம் நடத்துனது அதுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ஒரு ஒரு அன்லாஃபுல் அசம்புல் மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கு உடனே ஒரு கைது செஞ்சு மண்டபத்தில் வச்சு விட்டுருவாங்க அதுவும் அரசியல் கட்சிகள் கைது ஆகுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கைது சிறைக்கு சென்று வர்றதுங்கிறது மண்டபத்துல வச்சிருந்துட்டு கொடுப்பாங்க மண்டபத்தில் வச்சிருந்தா அவரை டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க அவங்க ஒன்றும் மண்டபத்தில் வச்சு என்ன அடிக்க போறாங்க யாரும் அந்த மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க இது வழக்கமா நடக்கின்ற ஒரு கைது ஒரு எதிர்ப்பு காமிச்சு பண்றாங்க இதுல வந்து நீங்க நடிக்கிறதுக்கு ஒரு நாடக கம்பெனியில் நடிக்கிறவங்கள கண்ணகியாக நீங்க கூட்டி வந்திருக்கீங்க கண்ணகியா நடினு கண்ணகியா நாடகத்துல நடிக்கிறதுங்கிறது வேற அது ஒன்றும் தவறு கிடையாது நீங்க உண்மையிலேயே ஒரு அரசியல் போராட்டம் நடத்தும் போது ஒரு நாடக கம்பெனியில் செட் பண்ணி கண்ணகியாக நடிச்சு அவங்க இப்போ இது பண்ற மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இதில் எங்க அரசியல் உணர்வு இருக்கு இதில் எங்க சமூக உணர்வு இருக்கு இன்மையிலே ஒரு அதிகார வர்க்கத்துக்கு அரசுக்கு எதிராக போராடுறவங்க இப்படித்தான் ஒரு மீட்டிங் நடத்துவீங்களாங்க குஷ்பு ஒரு பிரபலங்கிறனால அவங்கள கூட்டி வந்துட்டு கண்ணகி மாதிரி ஒருத்தவங்க வேஷம் போட சொல்லிட்டு கடைசியில நீங்க எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு அரசியல் உணர்வு அற்ற கூற்றம் பாருங்க போலீஸ் வந்து சும்மா ஒரு போராட்டம்னா கைது மற்ற கட்சிக்காரெல்லாம் வேக வேகமா கேமராவை பார்த்துட்டு ஜீப்பில் போது நீங்க பாத்துருப்பீங்க எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க திமுக காங்கிரஸ் மதிமுக எந்த தமாக எதை வேணாலும் எடுத்துக்கோங்க தமிழ்நாட்டுல அரெஸ்டாக போறோம்னா அப்படி கையை தூக்கிக்கிட்டு கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் நடக்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு தானே உள்ள போவாங்க இவங்க என்ன சீப்ல இறக்கி ஓடுறாங்க ஏ நான் எனக்கியா வரணும் அப்படின்னு ஏன்னா அந்த அம்மாவுக்கு இந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லை அந்த அம்மாவுக்கு இந்த போராட்டத்துக்கு தொடர்பு இல்லை அந்த அம்மா போட்ட கண்ணகி வேஷம் எதுவுமே சம்மந்தம் இல்லாது எல்லாமே செட்டப் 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 அப்ப இது ஒரு அரசியல் கட்சிக்கான அடிப்படை வடிவமோ அந்த விஷயமே கூட இல்லை பாருங்க அந்த அம்மா சொல்லுது ஏற அப்போ காமெடியை பாத்தீங்களா போலீஸ் வந்து சமாதப்படுத்துது அந்த கண்ணை போலீஸ் ஒருத்தர் ஒருத்தரா லேடி போலீஸா ஜென்ஸ் போலீஸா தெரியல அதெல்லாம் விட்டுருவாங்க வாக்கு அதாவது எப்படி மாதிரி இருக்கு தடுப்பூசி போட அந்த சின்ன குழந்தைங்க ரெண்டு வயசு குழந்தைங்க வந்தா அழுங்க அப்ப இந்த கம்பவுண்டரு டாக்டர்லாம் எல்லாம் ஒண்ணு சும்மா அம்மா மிட்டாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கூட்டி போற மாதிரி போலீஸ் அராஜகத்தை கண்டிக்கின்றோம் அரசை கண்டிக்கிறோம் தானே முழக்கப்படுறது வழக்கம் அரசியல் கட்சிகள் போலீஸ்க்கு பாஸ் பாஸ் நான் சும்மா வந்தேன் பாஸ் இந்த ஏரியா பக்கம் அப்படிங்கிற மாதிரி பேசுறத பாத்திருக்கீங்களா இதெல்லாம் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு போராட்டங்கள் நடந்தது இல்லை காங்கிரஸ் போராடி இருக்காங்க திமுக போராடி இருக்கிறாங்க இதற்கு முன்னாடியே பாஜகவினர் போராடி இருக்கிறாங்க ஆனா இவ்வளவு காமெடி நாடகம் இதெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கோமா முதல் இந்த கைதுக்கு ஒரு அரசியல் பாதி பயப்படலாங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அரசு பயப்படுவாங்க அவங்க கைது செய்யணும் அவங்க அரசு பணியில இருக்கிறாங்க அவங்க இந்த மாதிரி போராட்டங்களுக்கு வரமாட்டாங்க இல்ல ஏதாவது ஒரு எம்என்சி நிறுவனத்தில் ஒருத்தர் ஊழியராக இருக்காருன்னா அதெல்லாம் வரமாட்டாங்க இவங்க யாரை கூட்டி வந்து பாஜகவினர் அப்ப பாஜகவினர் கலந்து கொள்கிற போராட்டங்கள்லே பாஜகவினர் தான் தெரியுது அப்ப எவ்வளவு ஒரு ஒரு மேம்போக்கான போராட்டம் பாருங்க ஒரு கண் துடைப்பு போராட்டம் ஒரு நாடகம் ஒரு செட்டப்பா பண்றாங்க தான் பெண் மீது அக்கறை கண்ணகின்னு யாரோ ஒரு நாடக குரூப்ல இருந்து ஒருத்தர் ஒரு நடிகையை அழைத்து வந்து அந்த நடிகை கண்ணகி வேஷம் போடும் போது கூட நீதி கேட்டு அழல போலீஸ்ல ஏறும்போது அழுகுறாங்க ஐயோயோ அடி விட்டுருக்கே விட்டுருக்க போலீஸ் சமாளப்படுத்த ஒண்ணு இல்லாம ஒண்ணு இல்லாம போய் ஈவினிங் விட்டுருவாங்க ஒண்ணு இதுதான் போலீஸ் இதுதான் அரசியல் போராட்டமா எந்த அரசியல் போராட்டத்த போலீஸ் சமாளப்படுத்துறாங்க நல்லா விட்டுருவாங்க கவப்படாதீங்க அப்படின்னு என்ன இது எவ்வளவு நகைச்சுவை அதோட கூடுதல் நகைச்சுவை வந்து குஷ்புவா ஆட்டு மந்தையில வச்சுட்டாங்கன்னு செய்திகள் ஆட்டு மந்தையில குஸ்பு வச்சுட்டாங்க ஆட்டு மந்தையில குஸ்பு வச்சுட்டேன் அது மட்டும் இல்ல இன்னொரு சம்பவம் என்னன்னா அந்த கண்ணகியா நடித்த பெண் இருக்காங்க இல்லையா அந்த கண்ணகியா நடித்த பெண்ணே வந்து பாலிவு சீண்டல் நடந்த ஒரு பாஜக பிறகு பாலிவு சீண்டல் நடந்த ஒரு வீடியோவும் வெளியா இருக்கிறது அதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சு கொள்வது இன்னொன்று ஆட்டு மந்தையோடு குஷ்பை நடத்துறது சரியா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது பாலியல் சீண்டல் பாஜகவில் இந்த யாரோ ஒரு பிரமுகர் ஏதோ நடக்குதுங்கிறீங்களே உங்களுக்கே நகைச்சுவையா இல்லையா ஏங்க அந்த கட்சியில எத்தனை எவ்வளவு பேர் எவ்வளவு முக்கியமான நபரெல்லாம் ஃபோட்டோவாகவும் வீடியோவாகவும் ஒரு பொது இடங்கள்ல சொந்த கட்சி பாஜக மகளிரணிய அந்த பெண்கள் இருக்கும்போதே தமிழ்நாடு மட்டும் இல்ல இண்டர் நேஷனல் லெவல்ல அவர்களை ஒரு சீண்டிக்கிட்டு அவர்களை அந்த கூட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு தொட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி எத்தனையோ போட்டோஸ் வெளியே வந்துச்சே இன்னைக்கு கூட பார்த்தேனே ஏதோ ஒண்ணுல ஏதோ ஒரு ஃபோட்டோ பார்த்தா நிறைய போட்டோ எல்லாம் பா பாஜகவினர் வந்து நிக்கிறாங்க நிக்கிறது வேற யாரும் இல்ல அந்த அவங்கள நம்பி வரக்கூடிய கட்சி லேடிஸ் நம்ம பாஜக நம்ம கட்சிக்காரங்கன்னு நம்பி வரக்கூடிய அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களையே ஒரு மாதிரி இடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நெருக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியான போட்டோக்கள் அந்த பெண்கள் முகத்திலேயே ஒரு இது தெரியுது இவங்க வேற அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி போட்டோ இருக்கு அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் இது பண்ணிக்கிட்டு பேசுறது தான் சொல்றேனே பாலியல் சீண்டல் மட்டும் இல்ல பாலியல் வன்கொடுமை எவ்வளவுங்க நடக்குது ஏங்க ஏதாவது என்ன எத்தனை முறை இதை நம்ம சுட்டி காட்டுவது உத்தரப்பிரதேசத்தில் அந்த குழந்தைக்கு என்னங்க நடந்துச்சு அந்த தலித் குழந்தைக்கு அந்த அந்த தலித் குழந்தைக்கு நடந்த கொடுமையை எடுக்க போன காப்பான்ங்கிற கேரளா ஜேர்னலிஸ்ட் என்னங்கன்னாரு எப்படி ஏங்க ஐயோ இந்த மல்யுத்த வீராங்கனை கேஸ் என்னங்க அவங்க யாருங்க இந்த நாட்டோட மகள் இல்லையா அவங்க மணிப்பூர் சம்பவம் இல்லை மணிப்பூர் சம்பவம் மல்யுத்த வீராங்கனை இந்த நாட்டுக்கு பதக்கம் வாங்கி தந்தாங்க சொல்றாங்கல்ல இவர் தான் கோச்சிங்கிற பேர்ல இவர் எதுக்கு என்னைய கண்ட இடத்துல இவர் மிஸ்பிகே பண்றாருன்னு அந்த லேடி வேற வழி இல்லாம அந்த இதை வந்து வெளியே சொல்றாங்க பரவாயில்ல எனக்கு வாய்ப்பு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற நபர் என்று தெரிஞ்சு சொன்னதுக்கு அப்புறமும் மீடியோ எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறமும் திருப்பி அவரே அந்த வாரியத்துக்கு தலைவராகிறாங்க அவங்க வந்து மைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு ப்ரெஸ் மீட்ல கதறிக்கிட்டு ஓடினாங்க யார் இந்தியாவுக்கு மெடல் வாங்கி தந்த ஒரு வீர மங்கை அவ்வளோ பெரிய ஆட்களுக்கே அந்த நிலவரம் தான் அந்த நிலை தான் நடக்குது இவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலை வளாகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த விஷயத்தை வந்து ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட் ஃபெயிலியர் மாதிரி பேசுவது எப்படி ஏற்புடையதாகும் எங்க நடந்தாலும் தப்பு அது திமுகவோ அதிமுக காங்கிரஸ் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எங்க நடந்தாலும் தப்பு அதற்கான மூலம் எங்கே வேறு எங்கே எங்கே எந்த கருத்தியல் பிரச்சனை இவர்கள் அந்த மாதிரி ஒரு பக்கம் அதை சரி செய்யணும் ஆண் பெண் சமத்துவத்தை உண்டாக்கணும் இன்னொரு புறம் அந்த குற்றவாளிகளை உடனடியாக நடவடிக்கை எடுத்து கண்டிக்கணும் அதை இவங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க இப்போ அதை செய்யலைன்னா நம்மளுடைய போராட்டமே எப்படி இருக்கும் ஏன் அந்த குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனை தப்பிக்க விடுறீங்க அஞ்சு நேரத்தில் கைது சார் இன்னாருன்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கைது செய்யாம இல்லையே கைது செய்யலைன்னா நம்மளே கேட்டுப்போமே என்னங்க அந்த பொண்ணு சொல்லி கைது செய்யலையாமேன்னு கேட்டிருப்போமே அந்த பொண்ணு வந்து கதறிக்கிட்டு நான் இவர்தான் சொன்னதுக்கு அப்புறமும் இந்த கவர்மெண்ட் கைது செய்யலைன்னு அவங்க சொல்லவே இல்லையே அப்ப எவ்வளவு ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை ஃபேப்ரிகேட் பண்ணி ஐயோ இப்ப நடந்துருச்சு இதற்கு காரணம் இது தமிழக அரசு தான் இதற்கு காரணம் இது திராவிட மாடல் தான் திராவிட மாடல்னா என்ன அர்த்தமும் உங்களுக்குலாம் தெரியாது திராவிட மாடல்னா சமூக நீதி சமத்துவம் ஆண் பெண் சமத்துவம் சாதி ஒழிப்பு வகுப்பு இட இடஒதுக்கீடு தமிழ் உணர்வு மாநில சுயாட்சி தமிழர் அரசியல் ஜிஎஸ்டி வரி எதிர்ப்பு இந்த திராவிட மாடல் அரசியல் வெறும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்ததுனால இல்லை இது பெரியார் அண்ணா காலத்திலிருந்தே இந்த தான் திராவிட மாடல் பேசுது அதனுடைய தொடர்ச்சிதாங்கிற அடிப்படையில் தான் அந்த பேர் அவங்க வச்சாங்க இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் திராவிட மாடல்னா ஏதோ திமுக நினச்சிக்கிட்டு இருக்காங்க திராவிட மாடல்னா நீதி கட்சியிலருந்தே திராவிட மாடல் தான் அதனால இவங்களுக்கு திராவிட மாடல்னா என்னன்னு தெரியாது ஏதோங்க கண்ணகியா நினைக்க யாரோ ஒரு ஒரு பெண்ணை வந்து இவங்க கூட்டி வந்திருக்கிறாங்க அவங்கள சொல்ல கூட இல்லை சரிம்மா கைதாகிற மாதிரி இருக்குன்னு கூட சொல்லி அவங்க கூட்டி வந்திருக்கிறாங்க அவங்க பதறாங்க என்கிட்ட அதை சொல்லலையேன்னு அது ஓப்பனாக ஒரு காட்டி கொடுத்த மாதிரி சொல்றாங்க பாருங்க ஏன் நான் எனக்கு சொல்லி கூட்டி வந்தாங்க எங்க அடிக்க கூட்டி வந்தாங்கன்னு சொல்றாங்க இந்த மாதிரி எந்த கட்சியிலேயா நடக்குமாங்க எந்த கட்சியிலயாவது கைது செய்யும் போது அந்த கட்சி தொண்டன் கதறி முழங்கி தான் பார்த்துருக்கோம் ஆம் இந்த அரசை கண்டித்து ஆம் அரச பயங்கரவாதத்தை கண்டித்து காவல்துறையே போலீஸ் பக்கத்திலே நிக்கோம் இந்த கட்சி தொண்டன் கத்துவான் அவன் பெரிய பொறுப்புல இருக்க மாட்டான் அவன் திமுகவா இருக்கலாம் பாமகவா இருக்கலாம் விசிகாவா இருக்கலாம் அண்ணா திமுகவா இருக்கலாம் காங்கிரஸா இருக்கட்டும் இந்த அராஜக அரசை கண்டித்து காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்கிறது காவல்துறை அரசின் கைப்பாவையா அப்படி கேட்டுப்பாங்க கவனிச்சிருக்கீங்களா அப்படித்தான் கட்சிகள் அரெஸ்ட் ஆகி பழக்கம் முதன்முறையா போலீஸ்காரர் சமாளப்படுத்துறாரு ஒன்னும் இல்லமா ஒண்ணு இல்லமா ஒண்ணு ஆள விட்டுருவோம் ஈவினிங் விட்டுருவோக்குறாங்க இது இத என்ன இது என்ன என்ன சொல்றது இதெல்லாம் இதுல இருந்தே இவர்களுடைய அக்கறை தெரிகிறது இல்லவா இவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்துடைய நோக்கம் என்ன உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருக்கா அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிகிறது அப்புறம் அந்த குஷ்பு ஆட்டு மந்தை அது வந்து எனக்கு ஒரு மனித உரிமை பிரச்சனை இல்லையான்னு கேட்குறாங்க ஒரு பெண்களை வந்து ஆட்டு மந்தையில் அடைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி சரி அந்த கேள்வி மேலாட்டமாக பார்த்தா சரி சரிதான் ஏன்னா ஒரு ஒரு ஆட்டு மந்தை ஆட்டுக்குழுக்கும் அதனுடைய நாற்றம் வரக்கூடிய இடத்துல நீங்க மக்களை அடக்குறீங்க இது ஒரு கண்டிக்கத்தக்கது திராவிட மடல் அரசுலாம் ஊடகத்தில் பேட்டி பார்த்தேன் ஆனா இப்போ நான் மதுரைக்காரன் தான் அந்த வடக்கு மாசி வீதி அந்த பகுதியில் அந்த ஆடு தொட்டிங்கிறது ஒரு ஃபேமஸ் கல்யாண மண்டபம் அது ஆடு தொட்டிங்கிறது அது வந்து அந்த பகுதியில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியாது ஒரு பெரிய கல்யாண மண்டபம் உங்களுக்கு இவங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரியல ஒண்ணு மதுரைனா என்னன்னு தெரியல வடக்கு மாசு விதி என்னன்னு தெரியல இன்னொரு புறம் காவல்துறையினுடைய நார்மல் ப்ரொசீஜருங்க போலீஸ்காரங்க அப்படிதாங்க செய்வாங்க அவங்க இப்போ அடக்குமுறையெல்லாம் செய்யல சிம்மக்கள் வடக்கு மாசு விதி சந்திப்புல நீங்க போராடினீங்கன்னா பக்கத்துல ஆடு தான் கல்யாண மண்டபம் உங்களுக்கு இங்க இருந்து மாப்பாளையத்துக்கும் ஆரப்பாளையத்துக்கும் பழகானத்துக்கும் கொண்டு வந்து ஒரு நல்ல கல்யாண மண்டபம் எங்க இருக்கலாம் தேட முடியாது சிம்மக்கல்ல பக்கத்துல பெரிய மண்டபம் எது அப்படிதான் இது பண்ணுவாங்க இன்னொன்னு இது அனுமதி வாங்க வாங்காத போராட்டம் வேற இவங்க இன்னைக்கு போராடுவாங்க இவங்களை அடைக்கணுங்கிறதுக்காண்டி அந்த மண்டபத்தெல்லாம் அவங்களுக்கு இது எப்படி வச்சிருப்பாங்கன்னு தெரியாது இது ஒண்ணு ஒரு பெரிய என்ன சொல்றது முன்கூட்டியே தீர்மானித்தது கிடையாது அதனால போலீஸ்காரங்களுக்கு ஆடு தொட்டில குஸ்பு வருவாங்க ஆடு தொட்டில அவங்களை வைக்கணும் அவமானப்படுத்தணுங்கிறது நோக்கமா இருக்காது நீங்க ஆரப்பாளையத்துல போராடினீங்கன்னா ஆரப்பாளைய மண்டபத்துல வச்சிருந்துருப்பாங்க நீங்க பெரியார் பஸ் கிட்ட போராடி இருந்தீங்கன்னா அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மகால் அது அங்க உள்ள கல்யாணம் மண்டபம்ல இதே வச்சிருந்திருப்பாங்க நீங்க வடக்கு மாசு வீதி சிம்மத்தல்ல போறான்னீங்கன்னா சிம்மத்துல உள்ள ஆடு தொட்டில தான் வைக்க முடியும்ல அங்க அதாங்க மட்டவம் இது போலீஸ் நார்மல் ப்ரொசீஜர் தான் சிம்ம உங்களுக்கு இவ்வளவு பெரிய கிரௌட தூக்கிட்டு மதுரை முழுக்க போலீஸ் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது பக்கத்துல நல்ல வசதியான கல்யாண மண்டவம் இது அப்படின்னு ப்ரொசீஜர் கிடையாது நாட் ஓன்லி குஸ்பு எல்லாருக்கும் அதுதான் பக்கத்துல அந்த கல்யாண மண்டபம் அப்புறம் நான் கேள்விப்பட்டேன் இன்னொரு மண்டபத்திலயும் அடைச்சிருக்கிறாங்க அதுல ஒரு மண்டபம் தான் ஆட்டு மந்தை இருக்கிறது அவங்க ஆட்டு ம ஆட்டு மந்தை இருக்கிற இடத்துல தான் இவங்க போயிருக்கிறாங்க இவங்க இருக்கிற இடத்துல ஆட்டு மந்தையை அவங்க அனுப்பல அது திட்டமிட்டு நடந்தது கிடையாது சிம்மக்கள் இப்ப இவங்க இப்ப இவங்க இங்க இங்க பண்ணாங்க கோரிப்பாளையத்துல பண்ணாங்க திட்டமிட்டு சிம்மக்கள் வந்த கோரிப்பாளையம் கூட சிம்மக்கள் பக்கம் தான் சரி இப்ப ஒரு மாட்டுத்தாவணில பண்ணாங்க மாட்டுத்தாவணில் போராட்டம் பண்ணவங்கள மனக்கெட்டு சிம்மக்கள் வந்து கோரிப்பாளையம் தாண்டி இவ்வளவு தூரம் தாண்டி வந்து ஆடு தொட்டியில ஆடுகள் இருக்கிற இடத்துல அடைச்சிருந்தாங்கன்னு சொன்னா அது உண்மையிலே பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி செய்யக்கூடாது ஏங்க வர வழியில் எவ்வளோ கல்யாண மண்டபம் இருக்குது ஏங்க அப்படி பண்ணிக்கனு கேட்கலாம் சிம்மக்கல்லில் பண்ணிருக்கீங்க பக்கத்துல இருக்க மண்டபத்துக்கு தான் போலீஸ் போவாங்க ஏன்னா ஏற்றிட்டு போகும்போது அவ்வளோ பேரை ஏற்றிட்டு மதுரை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க முடியாது சிம்மக்கல்ல பண்ணால் சிம்மக்கல்ல தான் சிம்மக்கல்ல ஆடு தொட்டி அந்த கல்யாண மண்டபம் பெரிய ஃபேமஸான மண்டபம் தான் நல்ல அது நல்ல பெரிய மண்டபம் அது சிம்மக்கல்லில் ஸோ அந்த மண்டபத்துலேயும் பக்கத்தில் இன்னொரு மண்டபம் கிடச்சி இன்னொரு மண்டபத்தில் ஆடு வைக்கலை இங்கே ஆடு அது ஆடு தொட்டிங்கிறது எங்கள் ஆடு அறுக்கிற இடம் அது அது அந்த பகுதி அது அவங்க வந்து இங்கே அவன் அங்கதான் அறுப்பாங்க இந்த போராட்டத்துக்காக அவங்க அவங்க தொழில விட முடியுமா அது மட்டும் இல்ல இவங்க எங்க அங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துல அனுப்பிட போறாங்க அவ்வளவுதானே மீது என்ன வழக்கா பாய போகுது இந்த மாதிரி போராட்டம் பண்றவங்கள க புரியுது புரியுது அது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது போது மதுரோட சூழல் அப்படித்தானுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நம்ம மதுரை இருக்கிறனால நமக்கு தெளிவாகவே தெரியும் ஆனா இல்ல மதுரை மட்டும் இல்ல மதுரை மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எந்த பகுதியில நீங்க திருச்சியோ கோவையோ எங்க பண்ணாலும் நீங்க கோயம்புத்தூர்ல பண்ணீங்கன்னா சிங்கானல்லூர் கல்யாண மண்டல அடைக்க முடியுதுல வனக்கெட்டு காந்திபுரம் வந்து துடியலூர் வந்து அடைக்க மாட்டாங்க கல்யாண மண்டபத்துல பக்கத்துல இருக்க மண்டபத்தை அடைப்பாங்க இது நார்மல் ப்ரொசீஜருங்க இதெல்லாம் அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் தெரியுங்க இது ஒண்ணு பெரிய இது கிடையாது ஆனா இனிவே ஒரு கேள்வி அண்ணாமலை கலந்து கொள்வதா இருந்தது ஆனால் அவர் வரவில்லை ஆனா அந்த கையை மட்டும் கண்டித்து இருக்கிறார் இதை எப்படி புரிஞ்சுக்கிற சேர்த்து அவருக்கு அறிக்கைதானே விடுவாரு கையை கட்டிக்கிறேன்னு தானே சொல்லுவாரு இப்ப பாருங்க ஆட்டு மந்தையில் குஷ்புங்கிறது ஒரு பெரிய விஷயமா பரப்புறாங்க ஏக ஆட்டு மந்தையில் குஷ்பு கிடையாது பக்கத்துல இருக்க கல்யாண பண்டபத்துல அரைச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் இதை ஏதோ ஒரு கொடுவு படுத்திட்டா கேட்கிற மாதிரியும் இப்படி இல்லை குஷ்பு மட்டுமா எல்லா பெண்களும் தான் நாங்க போயிருக்கிறாங்க அதனால இதெல்லாம் வந்து இது மட்டும் இல்ல காவல்துறையினரை வந்து இது கொச்சைப்படுத்தும் விதமா இருக்கு ஏதோ காவல்துறையினர் மீது மீன் பழியும் போடுறாங்க அப்படி போடக்கூடாது காவல்துறையதான் அவங்க டியூட்டியதாக தான் செஞ்சுருக்காங்க இப்போ யாரையாவது அவங்க அடிச்சிருந்தா அது தப்பு க அது வந்து பண்ணக்கூடாது சட்டப்படி தவறு அவங்க சட்டத்துக்கு புறம்பா எதுவும் பண்ணலையே இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்கள கைது செஞ்சு மண்டபத்தை அளிக்கிறது ஆண்டாண்டு காலமாக இருக்கிற வழக்கம்தானே இதை வந்து ஒரு செயற்கையாக இப்படிலாம் குற்றம் சாட்டக்கூடாது ஓகேப்பா அண்ணாமலை வந்து வருவதாக இருந்ததில்லை அவர் ஏன் வராமல் இருந்தான்னு ஒரு கேள்வி இதில் இயல்பாக இருந்ததில்லை இன்னொரு புறங்க இப்போ எல்லா மாநிலத்திலையும் பாஜக தலைவர்கள் புதுசாக போடுறதுக்காக ஒரு குழுவெல்லாம் அமைச்சிருக்கிறதா ரெண்டு நாளாக செய்தி அவர்கள் தரப்பிலிருந்தே வருது ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரில தமிழிசை கூட டெல்லி போயிருக்கிறாங்க நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு நீங்கள் அண்ணாமலை வந்து அவருக்கு வேறு சில விஷயங்கள் தலையி ஓடிக்கிட்டு இருக்கலாம் டெல்லியில் நீ என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அப்படின்னு கூட அவர் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம் எப்படி எல்லாம் போகும் என்ன எதுன்னு நமக்கு தெரியல நீங்க மதுரையை பத்தி யோசிக்கிறீங்க அவர் டெல்லியை பத்தி நேரம் யோசிக்கிட்டு இருப்பாரு ஏன்னா பல மாநிலங்களில் பாஜகவுக்கு புதிய தலைவர்கள் வரப்போறாங்கன்னு ஒரு தகவல் இதை தமிழிசை மேடமே சொல்லியிருக்கிறாங்க அண்ணாமலை மாற்றப்படுவார்னு சொல்லல புதிய தலைவர்களை பத்தி நாங்க அடுத்த நடவடிக்கை எடுக்க போறோம்னு தமிழிசை மேடம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க அண்ணாமலை அதையெல்லாம் பற்றி யோசித்து இருப்பார் அவருக்கு மதுரைக்கு வருவதற்கெல்லாம் நேரம் இல்லாமல் இருந்திருக்கலாம் இருக்கலாம் ஓகே இது வந்து ஒரு பாலியல் ஒரு வழக்குங்கிற சார்ந்து எல்லோரு எல்லோரு அரசியல் சார்ந்து இயங்குறாருங்கிற விமர்சனத்தை முன் வச்சுக்கிறீங்க அதே போல அந்த நாடகம் பெண் கண்ணகிற விஷயத்தையும் நம்ம கண்கூடாக காட்சிகளாக பார்க்கிறோம் ஆட்டு மந்தை என்பதும் கூட இயல்பான ஒன்றுதான் சொல்றீங்க அண்ணாமலை வராத காரணையும் ஒரு நிச்சயமா ஒரு விவகத்தையும் அவர்களுக்கு அவர்களுடைய கட்சியிலிருந்து வந்த வாதங்களையும் முன்வைத்திருக்கிறீர்கள் அப்படியே மக்கள் பார்வைக்கு விடுகிறேன் இந்த விவாதத்துள்ள உள்ள அறக்கழகத்துக்கு நேர விரும்ப நன்றி சார் நன்றி